ஹாய் நண்பர்களே, ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி போடுற முதல் ஆடியோ. இதில் பார்த்தீங்கன்னா சில தகவல்கள் ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த தகவலை யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் என் மனதிற்கு என்ன தோன்றியதோ அதை தெரியப்படுத்தவே இந்த வீடியோ. சரி நண்பர்களே, வீடியோக்குள் போவதற்கு முன்பாக எனது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் தோழர்கள் தோழிகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணவும். சரிங்க நண்பர்களே, இப்போது நாம் வீடியோவுக்குள் போகலாம். நாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நமது சோசியல் மீடியாவில் அதிகம் பேசப்படும் பகிரப்படும் ஒரு செய்தி, அதுதான் myv3 add. இதை பற்றி தான் அனைவரும் பேசி வருகிறார்கள். ஓகே, பேசட்டும், இதை நாம் தப்பாக சொல்ல வேணாம். ஆனால் எனக்கு தெரிந்து நாம் எல்லாரும் பேசுகிறத விட அந்த கம்பெனி எம்டி பேசட்டும். அதுவரை நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே. இப்போ தான் அந்த கம்பெனியோட கேஸ் எல்லாமே எண்ட் ஆஃப் செக்ஷனில் இருக்குது. எனக்கு தெரிந்து ஜூன் மாதம் இந்த கம்பெனி ரீஓப்பன் ஆக வாய்ப்புகள் அதிகம் என நான் நினைக்கிறேன். அதுவரை பொறுமையாக இருப்போமே. இது சார்பாக கம்பெனி எம்டி அவர்களே பேசுவார்கள். தயவுசெய்து பொறுமை காக்கவும். ஓகே நண்பர்களே, இதை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பேசுவோம். வாழ வைத்து வாழ். நன்றி, வணக்கம்.